விடியலேவா நிகழ்ச்சியின் நிறைவு பகுதியாக வருகிறது ஒன்றே சொல் நன்றே சொல். வரலாற்று செய்திகளையும் நல்ல நல்ல தகவல்களையும் வழிகாட்டும் ஒளியாக நமக்கு பயன்பட இந்த பகுதி பயன்படும். வாருங்கள் பார்க்கலாம்.
வருகிற பனிரெண்டாம் தேதி சென்னையிலே நடைபெற இருக்கிற டெசோ அமைப்பின் சார்பாக நடைபெற இருக்கிற தமிழீழ மக்களினுடைய வாழ்வுரிமை பாதுகாப்பு மாநாடு எதற்காக நடத்தப்படுகிறது, அதனுடைய நோக்கம் என்ன என்று கேள்விகள் எழுகின்றன. அந்த நோக்கத்தை கேட்டு அறிந்து கொள்வது எல்லா வகையிலும் நியாயம். அந்த நோக்கம் என்ன என்று அறிந்தவர்களும் கூட சில வேளைகளிலே அறியாதவர்களைப் போல கேட்கிறார்கள். எவ்வாறு இருப்பினும் அந்த மாநாட்டினுடைய நோக்கம் என்ன என்பதை அந்த மாநாட்டை நடத்துகிறவர்கள் தெளிவுபடுத்த வேண்டிய கடமை கண்டிப்பாக இருக்கிறது. அதனை ஆங்கிலத்திலும் தமிழிலுமாக the theme paper for TESO conference என்று ஆங்கிலத்திலும், டெசோ மாநாடு மைய நோக்க கருத்துரு விளக்கம் என்று தமிழிலும் டெசோ அமைப்பினுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் இரண்டு குறு நூல்களை பத்திரிகையாளர்கள் சந்திப்பிலே வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த சின்ன புத்தகங்கள் இந்த மாநாடு எதற்காக நடத்தப்படுகிறது, தலையாய நோக்கங்கள் எவை என்பதை தெளிவுபடுத்துகிற வகையிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. எல்லா விதமான நோக்கங்களையும் நம்முடைய எல்லா விதமான இலக்குகளையும் ஒரே மாநாட்டில் ஒரே அமர்வில் நாம் அடைந்துவிட முடியாது என்பதை நாம் அறிவோம். இந்த மாநாட்டுக்கு என்ன நோக்கம்? இந்த மாநாடு குறிப்பாக மூன்று நோக்கங்களை முன்வைத்திருப்பதை இந்த ஆங்கிலத்திலும் தமிழிலும் இருக்கிற குறு நூல்களை படிக்கிறவர்கள் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு அந்த மக்கள் திரும்புகிற திசையெல்லாம் என்ன நடக்குமோ என்கிற கவலையிலும் அச்சத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்களுக்கு பேரச்சத்திலிருந்து விடுதலை, அவர்களுக்கான கலாச்சார மறுவாழ்வு, அவர்களின் பொருளாதார மேம்பாடு என்கிற மூன்று செய்திகளை இந்த நோக்கம் பற்றிய குறுநூல்கள் விளக்கி சொல்லுகின்றன. பேரச்சத்திலிருந்து விடுதலை, கலாச்சார மறுவாழ்வு, பொருளாதார மேம்பாடு என்று நாம் புரிதலுக்காக சுருக்கிக் கொள்ளலாம். அச்சத்திலிருந்து விடுபடாத ஓர் இனம் அல்லது ஒரு மனிதன் ஒரு நாளும் அடுத்த கட்டத்தை அடைய முடியாது, அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. அச்சம் என்பது மனிதனை ஆட்டி படைக்கிற ஒரு மிகப்பெரிய, அவனை வீழ்த்தி விடுகிற ஆற்றல் கொண்ட ஒன்று. இன்றைக்கு அச்சம்தான் அங்கே இருக்கிற மக்களையெல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழல் அங்கே இருக்கிறது. ஒரு இராணுவ ஆட்சி அங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இராணுவ ஆட்சியை விட கொடுமையான சூழல் அங்கே நிலவி கொண்டிருக்கிறது.
நான்கு பேர் அல்லது ஐந்து பேருக்கு ஒரு சிப்பாய் என்கிற வீதத்திலே தமிழ் ஈழத்தினுடைய வடக்கு கிழக்கு பகுதிகள் அனைத்திலும் இராணுவ சிப்பாய்கள் பரவி நிற்கிறார்கள். அந்த தமிழ் மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டு நிற்கிறார்கள். தமிழர்களின் வீடுகளில் ஒரு சமூக நிகழ்வு கூட இராணுவத்தின் அனுமதி இல்லாமல் நடைபெற முடியாது. அந்த வீட்டிலே நடைபெறுகிற காது குத்து விழாவாக இருக்கலாம், கல்யாணமாக இருக்கலாம், கருமாதியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இராணுவ தலைமை அதிகாரியிடத்திலே போய் ஒப்புதல் பெற்று வர வேண்டும் என்கிற கட்டாயம் இன்றைக்கு அங்கே இருக்கிறது. ஒப்புதல் என்றால் நாங்கள் விழாவை நடத்தி கொள்ளுகிறோம் என்கிற அளவிலே அல்ல. இந்த விழா எத்தனை மணிக்கு தொடங்கும், என்னென்ன அந்த விழாவிலே சடங்குகள் மேற்கொள்ளப்படும், அந்த விழாவுக்கு நாங்கள் அழைத்திருக்கிற விருந்தினர்கள் யார் யார், அவர்களினுடைய முகவரிகள் எவை, அவர்களினுடைய தொலைபேசிகள் எவை, அவர்கள் எங்கே இருந்து வருகிறார்கள், எத்தனை நாள் தங்குவார்கள், எப்போது புறப்படுவார்கள் என்று அத்தனை செய்திகளையும் எழுதி கொடுத்து அதற்கு பிறகு அனுமதி பெற்று ஒரு குடும்ப விழாவை நடத்த வேண்டும் என்கிற கொடுமை இன்றைக்கு அங்கே நடைமுறையாக இருக்கிறது. இதைவிட இராணுவ ஆட்சிக்கு இன்னொரு சான்றினை நாம் சொல்ல முடியாது. அந்த பட்டியலை கொடுக்கிற போது இல்லை இல்லை இந்த ஊரிலே இருந்து இவர்களெல்லாம் வரக்கூடாது என்று இராணுவ அதிகாரி சொன்னால் அவன் நம் பெரியப்பனாக இருந்தாலும் மாமனாக இருந்தாலும் மச்சானாக இருந்தாலும் அந்த இராணுவ தலைமை அதிகாரியினுடைய அனுமதி இல்லாமல் அந்த விழாவை நடத்த முடியாது, அவர்களை வரவேற்க முடியாது. எனவே இப்படிப்பட்ட இராணுவ நிழல் எல்லா இடத்திலும் படிந்து நிற்கிற அந்த சூழலில் இந்த பேர் அச்சத்திலிருந்து மக்களை விடுவிக்க வேண்டும். சிங்கள அரசை நோக்கி நீ இந்த இராணுவத்தை திரும்ப பெறு என்று உலக அளவிலே இருந்து குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்கிற அந்த நோக்கத்தை கொண்டுதான் பேரச்சத்திலிருந்து அவர்களை விடுதலை செய்வது இது முதல் தேவையாக இருக்கிறது. அவர்களுடைய அடிப்படை தேவைகளுக்கெல்லாம் முன்பாக இந்த அச்சம், இந்த பீதி கலந்த அந்த சூழல், இவற்றிலே இருந்து ஒரு பெருமூச்சு விட்டுக் கொள்ளுகிற அளவுக்கு ஒரு விடுதலை, ஒரு அடுத்த கட்ட நகர்வு அந்த மக்களுக்கு உடனடி தேவையாக இருக்கிறது என்பதை உணர்ந்து அதிலிருந்து அவர்களை மீட்டல் என்பது முதல் நோக்கமாக. கலாச்சார மறுவாழ்வு என்பது இந்த புத்தகத்திலே அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கிற இன்னொன்று. ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு விதமான பண்பாடு உண்டு. இந்த பண்பாடு உயர்ந்தது, அந்த பண்பாடு தாழ்ந்தது என்கிற பட்டிமன்றத்திற்குள்ளே நாம் போகவில்லை. அவரவர்க்கு அவரவர் பண்பாடு உயர்ந்ததுதான். நம்முடைய வாழ்க்கை முறை ஒன்றாக இருக்கலாம், மேலை நாட்டினர் வாழ்க்கை முறை இன்னொன்றாக இருக்கலாம், ஜப்பான் போன்ற மக்களினுடைய கீழே நாட்டு மக்களினுடைய வாழ்க்கை முறை வேறொன்றாகவும் இருக்கலாம். அவரவரினுடைய வாழ்க்கை முறை, அவரவர்களுடைய நாகரிகம் என்பதையெல்லாம் சேர்த்துத்தான் நாம் பண்பாடு என்று சொல்லுகிறோம். பண்பாட்டினுடைய தலையாய இடத்திலே எது இருக்கிறது என்றால் அந்த இனத்தினுடைய மொழி நிற்கிறது. இந்த ஈழ வரலாற்றை, போராட்ட வரலாற்றை படிக்கிற போதே நாம் அறிந்து கொள்ளுகிற முதல் செய்தி, ஈழ போராட்டமே மொழியிலிருந்துதான் தொடங்கிற்று.
என்றைக்கு தமிழ் இனத்தினுடைய தாய்மொழியாகிய தமிழுக்கு அரசிலே இடமில்லை, இனி சிங்களம் மட்டும்தான் ஆட்சி மொழி என்று சொன்னார்களோ அன்றைக்குத்தான் இந்த போராட்டம் முளைவிட்டது. அதுதான் தழைத்து தளிர்விட்டு இன்றைக்கும் எழுந்து நிற்கிறது. எனவே மொழியிலிருந்து தொடங்கிய போராட்டம் மறுபடியும் அந்த மக்கள் தங்கள் மொழியை இழந்து கொண்டிருக்கிறார்கள். போராளிகளினுடைய ஆளுமைக்கும் ஆட்சிக்கும் உட்பட்டிருந்த காலத்தில் வடக்கு கிழக்கு பகுதிகள் அனைத்திலும் கடைவீதிகளிலும் மற்ற இடங்களிலும் அந்த தமிழிலேதான் பெயர் பலகைகள் இருந்தன. அது தமிழ் மண் என்பதற்கான ஓர் அடையாளம். எல்லா இடங்களிலும் தமிழ் பெயர்கள், குழந்தையினுடைய பெயர்களை எல்லாம் கூட தமிழில் மாற்றுங்கள் என்று அந்த போராளி இயக்கமே ஆணையிட்டது. ஆனால் இன்றைக்கு மீண்டும் அந்த தமிழ் பெயர்களெல்லாம் அகற்றப்பட்டு சிங்கள பெயர்கள் சூட்டப்படுகின்றன. இது அடையாளத்தை அழிப்பது. பண்பாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய மறுவாழ்வு வேண்டும் என்று சொன்னால் பண்பாட்டின் அடையாளங்களை மீட்டெடுப்பது என்று பொருள். பண்பாட்டு அடையாளங்கள் அனைத்தும் திட்டமிட்டு அழிக்கப்படுகின்றன. இன்றைக்கு அங்கே பெயர்களுக்கு, அங்கே கடைகளுக்கு தமிழிலே பெயர் இல்லை, அங்கே இருக்கிற நிறுவனங்களுக்கு தமிழிலே பெயர் இல்லை, வீதிகளுக்கு தமிழிலே பெயர் இல்லை, ஊர்களின் பெயர்களும் மெல்ல மெல்ல சிங்களமாக மாற்றப்படுகின்றன. சுருக்கமாய் சொன்னால் சிங்கள மயமாக்கப்படுவது என்கிற நிலை அன்றைக்கு இன்றைக்கு அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. எனவே எல்லா இடங்களிலும் அந்த மக்கள் இழந்திருக்கிற தங்களின் மொழியின் மறுவாழ்வை மீட்டெடுக்க வேண்டிய கட்டாயம் நேர்ந்திருக்கிறது. அதையும் இந்த மாநாடு தன்னுடைய நோக்கமாக குறிக்கிறது. இழந்த மொழியினுடைய அந்த செல்வாக்கை மறுபடியும் தங்கள் மண்ணிலே நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டாம். பண்பாடு என்றால் மொழி மட்டும்தானா என்று கேட்டால் மொழி முதன்மையானது. இன்னமும் பல பண்பாட்டு கூறுகளை அங்கே மக்கள் தொடர்ந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு இனத்திற்கும் வழிபாட்டு முறை, சமய சார்பு என்பது வெவ்வேறாக இருக்கிறது. பண்பாட்டு கூறுகளிலே சமயமும் வழிபாடும் இடம்பெறுகிறது. எந்த சமயத்தை தழுவி நிற்பது, எந்த கடவுளை வணங்குவது, பக்திமானாக இருப்பதா அல்லது பகுத்தறிவாளனாக இருப்பதா என்கிற எல்லா கேள்விகளும் கூட அந்த பண்பாட்டு தளத்திலே இடம்பெறுகின்றன. நாம் மிக நன்றாக அறிவோம், தமிழீழ மக்கள் அவர்களில் மிக பெரும்பான்மையானவர்கள் நீண்ட நெடுங்காலமாக சைவ சமய மரபை பின்பற்றி வருகிறவர்கள். கிறிஸ்தவர்களும் கூட அங்கே குறிப்பிடத்தக்க அளவிலே இருக்கிறார்கள். இஸ்லாமிய பெருமக்கள் இருக்கிறார்கள். பல்வேறு சமயங்களை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். கூடுதலாக சைவ மரபினர், சைவ சமயத்தினர் அங்கே ஆறுமுக நாவலர் காலத்திலே இருந்து அழுத்தம் பெற்றிருக்கிறார்கள் என்பதை வரலாறு சொல்லும். ஆனால் இன்றைக்கு அங்கே என்ன நடக்கிறது?
சைவ கோயில்களையெல்லாம் இடித்துவிட்டு புத்த விகாரைகளை அவர்கள் நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். கிளிநொச்சியிலே ஒரு மிகப்பெரிய புத்தர் கோயில் எழுந்திருக்கிறது. இந்த இடத்திலே ஒன்றை நான் தெளிவுபடுத்த வேண்டும். நாம் இந்து மத சடங்குகளுக்கும் இந்து கோயில்களுக்கும் ஆதரவானவர்களும் இல்லை, பௌத்தத்திற்கு எதிரானவர்களும் இல்லை. சரியாய் சொன்னால் புத்தன் இந்த உலகத்தினுடைய மிகப்பெரிய மாபெரும் அறிஞன், அன்பை தவிர வேறு எதையும் போதிக்காத ஒருவன். ஆனால் அந்த புத்தனின் பெயரால் இன்றைக்கு அங்கே இரத்த களரிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவர்கள் உண்மையான பௌத்தர்களாக இருந்திருப்பார்களே ஆனால் ஈழத்திலே ஒரு போராட்டம் எழ வேண்டிய தேவையே நிகழ்ந்திருக்காது. எனவே புத்தரை அவர்கள் பொம்மைகளாக பார்க்கிறார்கள். புத்த விகாரைகளை தங்களின் ஆதிக்கத்தின் சின்னமாக காட்டுகிறார்கள். எனவேதான் இது வெறும் தத்துவ மாற்றம் அல்ல, இது ஆதிக்கத்தினுடைய அடையாளம், ஒரு இனத்தினுடைய பண்பாட்டை அழிப்பதின் தொடக்கம். அவர்கள் புத்தத்திற்கு அவர்கள் விரும்பி வருவது வேறு, ஆனால் சைவத்தை நம்புகிற மக்கள் வாழ்கிற பகுதியில் அவர்கள் தாங்கள் வணங்க விரும்புகிற கடவுளை, தாங்கள் விரும்புகிற கோயிலை அமைத்துக் கொள்ள உரிமை அளிப்பதுதான் ஒரு அரசுக்கு உகந்ததாக இருக்குமே தவிர இன்னொரு வழிபாட்டு முறையை கொண்டு வந்து திணிப்பது ஒரு நாளும் உடன்பாட்டுக்கு உரியதல்ல. வன்னியிலே புத்த விகாரை, இன்னமும் சொல்ல போனால் நல்லூர் கந்தசாமி கோயிலிலே கூட சிங்களர்களினுடைய ஆதிக்கம் மெல்ல மெல்ல அங்கே தொழிலிலே தொடங்கி மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கிறது. திரும்புகிற இடங்களிலே எல்லாம் சைவ கோயில்களை இடித்துவிட்டு புத்த விகாரைகளை கட்ட வேண்டும் என்று நினைப்பது ஒரு விதமான பண்பாட்டு ஆதிக்கம், அந்த மக்களின் விருப்பத்திற்கு எதிராக நடத்தப்படுகிற ஒடுக்குமுறை. நமக்கு உடன்பாடோ இல்லையோ, எந்த ஒடுக்குமுறையையும் எதிர்க்க வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தினுடைய அடித்தளம். அதை நாம் விரும்பாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள் விரும்புகிற வரையில் அந்த உரிமை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அவர்கள் எந்த மதம் சார்ந்தும் நிற்பது அவர்களின் விருப்பம். எனவே அப்படி ஒரு பண்பாட்டினுடைய ஆதிக்கம் மொழி அடிப்படையில், வழிபாட்டு அடிப்படையில், அவர்களின் வாழ்க்கை முறையின் அடிப்படையில் எல்லா விதத்திலும் ஒரு பண்பாட்டு ஆதிக்க சூழல் இன்றைக்கு அங்கே நிகழ்ந்து கொண்டிருக்கிற காரணத்தினாலே தான் இந்த புத்தகம் தன்னுடைய நோக்கத்தை பற்றி சொல்லுகிற போது கலாச்சார மறுவாழ்வு என்று குறிப்பிடுகிறது. இப்படி இந்த மாநாடு மூன்று நோக்கங்களை உடையதாக குறிப்பாக இருக்கிறது என்று நான் சொன்னேன். அதிலே பேரச்சத்திலிருந்து மக்களை விடுவித்தல், கலாச்சார மறுவாழ்வை அந்த மக்களுக்கு தருதல் என்பதை தாண்டி பொருளாதார மேம்பாடு என்றும் குறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொருளாதார மேம்பாடு என்று எதை இந்த மாநாடு சுட்டுகிறது, அதற்கு இந்த மாநாடு எந்த விதத்திலே எல்லாம் பயன்பட போகிறது, இந்த மாநாட்டிலே கலந்து கொள்ளப் போகிற பெருமக்கள் யாவர், இதனாலே உலக அளவிலே ஏற்படக்கூடிய நகர்வுகளுக்கு என்ன வாய்ப்பு இருக்கிறது என்பன போன்ற செய்திகளை எல்லாம் இந்த பகுதியிலே நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கிறோம்.
என்ன நேயர்களே, இன்றைய விடியலேவா நிகழ்ச்சியில் இடம்பெற்ற பகுதிகளும் தகவல்களும் மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். மீண்டும் திங்கள் காலை விடியலேவா நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.